மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நிச்சயமாக எல்லா விதத்திலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுடன் உங்களுக்கு பெரிய அளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டு என்பதனால் அதை வரவேற்பதற்கு தயாராகி கொள்ளுங்கள். குடும்பத்தில் உள்ள பெற்றோர், பெரியோர், இரத்த பந்த உறவுகளுடைய தேகாரைக்கும் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே இரத்தத்தில் கோளாறு உள்ளவர்கள், தொற்று நோய் உபத்திரம் உள்ளவர்கள், குறிப்பாக கிட்னி போன்ற உபத்திரத்தில் ஏற்கனவே பாதித்துள்ள மீனராசிக்காரர்கள் அந்த நோய் உபத்திரத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தொற்று நோய் உபத்திரம் மட்டும்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே உணவு வந்து குளிர்ச்சியானது இல்லாமல் உணவு வந்து சூடாக இருக்கிற உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே பலவித நோய் உபத்திரங்கள் ஏறாமல் உங்களை பாதுகாக்கும். மேலும் வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு ஏற்றவாறு தான் நிச்சயமாக மாறும் என்பதனால் சந்தோஷமாக இருங்கள். உத்தியோகத்திலோ தொழில் அமைப்பிலோ தொழிலில் ஏற்கனவே இருந்த பாதிப்பு இருந்து கடன் அமைப்பு இருந்து கூட்டு தொழில் இருந்தவர்கள் கூட மீண்டும் மாறி தனிப்பட்ட தொழில் தைரியமாக தொடங்குங்கள். ஏற்கனவே இருந்த உத்தியோகத்தில் இருந்த அமைப்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற நினைத்தால் தைரியமாக மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வியாபாரம் அபிவிருத்தி செய்ய தெரியாத தொழில் அமைப்பில் கூட தைரியமாக இறங்குவதெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இள வயதினராகட்டும் பெரியவர்களாகட்டும் திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தவர்களுக்கெல்லாம் திருமண தடைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஏற்படும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசி பலனாலே குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படும். இள வயதினர்களுக்கு பெற்றோர் பெரியோருக்கு நிச்சயமாக அனுகூலங்கள் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். காதல் திருமணம் பெற்றோர்களால் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் காணப்படும். தொலைதூர பயணங்கள், கடல் கடந்த பயணத்தில் அறிமுகமாக இடத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்கள் ஏற்படலாம். தசாபுத்திகள் நன்றாக இல்லை என்றால் அந்த ஏமாற்றம் மிகப்பெரிய கடுமையாக இருக்கும் என்பதனால் புதிதாக யாரை நம்பி மோசம் போவது, கடன் கொடுப்பது, பணத்தை கொடுப்பது, ரகசியங்களை சொல்வதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடியெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாகவே இந்த உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு காணப்படுவது மற்றற்ற மகிழ்ச்சி. இள வயதினர், பெற்றோர், பெரியோர், பெரிய வயதினர் எல்லோருக்கும் நன்மை தரும். தடைப்பட்டிருந்த படிப்பு, தடைப்பட்டிருந்த உத்தியோகம், தடைப்பட்டிருந்த தொழிலெல்லாம் நிவர்த்தி காணப்படக்கூடிய அற்புதத்தை பெற்றுத்தரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடுடன் மேல்மலையனூர் செல்வதும், அங்கிருக்கின்ற அங்காளம்மனை வழிபாடு பண்ணுவதும், அங்கிருக்கின்ற சன்னி முனிவர் மேடை என்று சொல்லக்கூடிய பேய் மேடையில் மனதாக உட்கார்ந்தால் மற்றவர்கள் டிஷ்டி, மற்றவர்கள் ஓம்பல்கள், மற்றவர்கள் உங்களுக்கு செய்த எந்த மற்றவர்களுடைய கண் பார்வையெல்லாம் விலகி சந்தோஷமாக சுறுசுறுப்புடன் சோம்பலிலே இருந்த அமைப்பெல்லாம் மாறி புத்துணர்வு பெற்று ஒன்றன் பின் ஒன்றாக பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக ஏழை அதாவது நோயாளிகளுக்கு உதவி கூடக்கூடிய ராசிக்காரர்களாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காணப்படுவது. அதில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி பெரிய அளவு வெற்றிகளை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெறக்கூடிய ராசிக்காரர்களாக காணப்படக்கூடிய அமைப்பை நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும்.